சீர்காழி டாஸ்மாக் கடையில் கூடுதல் விலைக்கு மதுபானம் விற்பனை செய்வதாக கூறி மதுப்பிரியர்கள் திங்கட்கிழமை இரவு கடை அமைந்துள்ள வெளிப்புற வளாக கதவினை பூட்டி திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஈசானிய தெருவில் அரசு டாஸ்மாக் கடை இயங்கி வருகிறது. இந்த கடையில் கடந்த சில நாட்களாக கூடுதல் விலைக்கு மதுபானங்கள் விற்பனை செய்வதாக மதுப்பிரியர்கள் தொடர்ந்து புகார். டாஸ்மாக் கடை செல்லும் நுழைவாயில் வளாக கதவை பூட்டி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது ஈசானிய தெரு அரசு மதுபான டாஸ்மாக் கடையில் நூற்று தொண்ணூறு ரூபாய் என விலை அச்சிடப்பட்ட நூற்று எண்பது மில்லி அளவு கொண்ட மதுபானம் பாட்டில் இருநூற்று இருபது என ரசீது கொடுத்துவிட்டு ஆனால் இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக குற்றம் சாட்டி அந்த ரசீது மதுபான பெட்டியை கையில் ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பந்தப்பட்ட டாஸ்மாக் ஊழியர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முழக்கங்களை எழுப்பினர். இதுகுறித்த தகவல் அறிந்த சீர்காழி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மது பிரியர்களை சமாதானம் செய்து கடை ஊழியர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.